செகாமணி ஐயா என் சிஸ்டர் இன்னைக்கு பத்து மணிக்கு வரா சரியா அவ்வளோ பேர் ரயில்வே ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணிட்டு வரணும் நம்ம ஸ்டீஃபன் அனுப்பிவிட்டுமையே அவன் வேண்டாம் என் சிஸ்டர் ஃபாரினில் படித்தவா சரியா பல கோடிக்கு சொந்தக்காரி அவளை கூப்பிட்டு வரவன் அழகாக இருக்கக்கூடாது அறிவாளியாகவும் இருக்கூடாது அழகாகவும் இருக்கக்கூடாது அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது ஆ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தகுதியான ஒரே ஆள் நம்ம அரண்மனையில் குதிரை வண்டி ஓட்டுற ஐசக்கு ஆறுமுகம் தான் ஐயா கும்புறையா கூப்பிட்டீங்களா நீ தான் யம்மா… ஆறுமையா

அறையும் குறைமா அழக படுத்திருந்து அறையும் குறைவா அப்புறம் அப்புறம் நான் அந்த அம்மா பக்கத்துல நைஷா படுத்தேன் படுத்த உடனே அப்படியே உடம்பு பூரா இப்படிப்பட்டிருந்த நானு மறுபடியும் பிறண்டு முகத்தை உத்து பார்த்தா மணக்குதுரா அதுக்கப்புறம் இந்த கையால அப்படியே ஏனாவை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி கட்டி அப்புறம் அதுக்கப்புறம் என்ன அப்படியே எந்திரிச்சு கட்டில சுத்தி பின்னால வந்து முதுக பார்த்தோண்டா என்ன எவ்வளவு பெரிய முதுகு என்ன செஞ்ச

இதெல்லாம் நீதான் பிரிண்ட் பண்ணேன்னு போட்டு கொடுப்போம் அம்மா அம்மா என்ன அம்மா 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 கெஞ்சிர மெஞ்சிர மெஞ்சிர கெஞ்சிர இதெல்லாம் பத்திரமா செட்டியார் வீட்ல கொடுத்துடு பா அரே மொட்டை அங்க இருக்கா வாய் அடி கழுத்துல இருக்கா வேணடா போடா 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 இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா அச்சி மிஷின்ல நோட்டீஸ் அடிச்சி ஊர் பூரா கொடுத்து புரட்சி பண்ணிருப்பா எது புரட்சியா ஐயா சும்மா குழந்தை மாதிரி தூங்கினவன தூக்கிட்டு வந்து நொங்கு நொங்கு நொங்கி விட்டு என்னையே புரட்சி செய்யறேங்கிறா புரட்சினி எனக்கு எழுதவே தெரியாது கையா குதிரையோட சாணி அழிப்புட்டு குதிரைய குளிப்பாட்டி குதிரைக்கு கொள்ளு வைக்கிறத வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது இன்னும் சொல்ல போனா குதிரைய கூட குத்து மதிப்பா அவட்டி தாயா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் வாய முறா என்னடா ரொம்ப தவிர உங்ககிட்ட அடிமையா இருக்க மக்களுக்கு அச்சரிச்சு பாப்பற வாங்கி சப்பட பண்ண தப்பாடா மண்டே கடிச்சு அப்படி பாத்துக்க நில்லுங்கள் எஜமான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் கேட்டு செல்லுங்க எதிர்த்தே பேச முடியாத ஒரு கூட்டத்தில் இருந்து எவன் ஒருவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டானோ அன்று முதல் உங்களுக்கு அஸ்திவாரம் விட்டது உங்கள் கோபுரங்கள் கோட்டை குற்றம் வந்துவிட்டது பேசுகிறானே என்று அதிர்ச்சியாக இருக்கின்றதா எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது அதுவும் ஆரம்பத்தில் இருந்தே அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது எம் மக்களின் ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதல் ரத்தத்தை குடிக்க நான் அனுமதி தருகிறேன்

அர சாதம் காறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும் இன்னும் ஒரே இருட்டா இருக்கு கொள்ளுது நீ இப்ப நம்ம வண்டி எவ்வளவு போயிருக்க

நம்ம தப்பிச்ச தர்ச்சி சந்தோஷத்துல நம்ம ஐசக்கு முஞ்சி எவ்வளவு பிரகாசமா இருக்குது பாறா ஆற பயலே ஒத்த வடைய கொடுத்து ராத்திரி பூரா பட்னி போட்டுட்டு பிரகாசம் இருந்துது அவனுக்கு அங்க எல்லாம் அரமணில விட்டு வந்துறாங்க அங்க பாரு நம்ம அடி அரமண எல்லத்து வரை எங்க இருக்கான்

ஏன்டா அப்படி ஓட்டுக்கல ஊத்துற வெளியே வர போது அதுக்கு தானே ஊத்துனது எதிர்பார்த்தேன்